அன்பர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ நரசிங்க சுவாமி பதிகம். இந்த பதிகத்துல நாம இதுவரையிலும் 9 பாடல்களுக்கு உண்டான விளக்கங்களை பார்த்துட்டோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது 10வது பாடல். முதல்ல இந்த பாடலுடைய பல்லவியை பார்த்துட்டு தொடர்ந்து அந்த பாடலையும் பாடலுக்கு உண்டான விளக்கங்களையும் பார்ப்போம். சினமே ஒரு வடிவாகிய நரசிம்ம சரணம், திருமாமகள் மணவாளனே அருள்வாயுது தருணம். சினமே ஒரு வடிவாகிய நரசிம்ம சரணம், திருமாமகள் மணவாளனே அருள்வாயுது தருணம். சிந்தூரம் அணிந்தேதிகள் ஜெகஜோதி சொரூபம், ஜெயமாலைகள் இரு தோள்களில் தேன்பாகு பிரசாதம். இந்தாவென எது வேண்டினும் தந்தாளும் உல்லாசம், எப்போதும் என் பக்கம் துணை லட்சுமி நரசிம்மம். சினமே ஒரு வடிவாகிய நரசிம்ம சரணம், திருமாமகள் மணவாளனே அருள்வாயுது தருணம். இப்ப இந்த பாடல் அந்த முதல் அடியை பார்த்தோம்னா, சிந்தூரம் அணிந்தே திகழ் ஜெகஜோதி சொரூபம். சுவாமி அந்த நரசிங்க அவதாரம் எடுத்ததனுடைய அந்த நோக்கம் நிறைவேறினதுக்கு அப்புறம், அதாவது இரணியனை வதை பண்ணினதுக்கு அப்புறம் சாந்த சொரூபியா இருக்கக்கூடிய அந்த சொரூபத்தை காட்டக்கூடிய பாடல் இது. இரணியனை அழிப்பதற்காக அந்த தூணை பிளந்து கொண்டு அடிபாதலம் முடிவானகம் அடிவோ புவி நிறையும் அலைபோல் எழும் கரமோ ஒரு வளைபோல் திசை அலையும் படி கீழுற அடி மேலுற குதி போடுமே மீசா பாடும் கவி ஏடும் சிறு பூவும் பெறவான்னு கம்பர் வந்து முதல் பாடல்ல சொன்னார் இல்லையா? அவருடைய சொரூபத்தை ஆங்கார ரூபம், ஊங்காரமிட்ட சப்தம், வீராசனம், யோகாசனம், உக்ராசனம் எல்லாம் அவர் அந்த தாண்டவம் ஆடி அந்த இரணியனை வதைப்பதற்கான கோபத்தை எல்லாம் கொண்டுட்டு வந்து அவருடைய சொரூபத்துல காட்டின போது தீ பிளம்பா நின்னார். இரணியனை வதைச்சாச்சு, தன்னுடைய தொடையில போட்டு அவருடைய குடலை உருவி மாலையா போட்டுக்கிட்டார். அந்த உக்கிரம் தாங்காம பிரபஞ்சமே நடுங்கிச்சு. தேவாதி தேவர்கள், ரிஷிகள், ஞானிகள் எல்லாம் பயந்து அஞ்சினாங்க. சிவபெருமான்ட்ட சொன்ன உடனே அவர் சரபேஸ்வரரா வந்து அது ஒரு வித்தியாசமான வினோதமான பறவையா வந்து இவருடைய இந்த வித்தியாசமான இந்த அவதாரத்தை, இந்த அவதாரம் எடுத்த சுவாமியினுடைய கோபத்தை தணிச்சு சாந்த சொரூபியா ஆக்குனதுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய நிலை இந்த பாடல்ல வரும். சிந்தூரம் அணிந்து திருநாமம் போட்டிருக்கிறாங்க, செந்தூர பொட்டு திகழ்கிறார், ஜொலிக்கிறாங்க. சிந்தூரம் அணிந்தே திகழ் ஜெகஜோதி சொரூபம். இந்த பிரபஞ்சம் முழுவதும் ஜோதிமயமாக விளங்குகிற அளவுக்கு சாமியினுடைய தோற்றம் ஜெகஜோதியா இருக்காங்க. ஜெயமாலைகள் இரு தோள்களில் தேன்பாகு பிரசாதம். சுவாமிக்கு எது தேன் பாகு போன்றது, எது இனிமையானது, எது விருப்பம் உள்ளது அப்படின்னு கேட்டா ஜெயமாலைகள். எந்த அவதாரத்திலையும் சுவாமி வந்து வெற்றி கொடி தான் நாட்டினாங்க. அந்த வெற்றி கொடி நாட்டியதனுடைய அடையாளமா அணியக்கூடிய மாலை ஜெயமாலை, வெற்றி மாலை. அது சுவாமிக்கு ரொம்ப பிரியமானதான்.
ஜெயமாலைகள் இரு தோள்களில் தேன்பாகு பிரசாதம். இந்தாவென எது வேண்டினும் தந்தாலும் உல்லாசம். வேண்டிய வரங்களை வேண்டியவாறு வழங்கி அருள் பாலிப்பதிலே உல்லாசம் கொள்ளக்கூடியவர், சந்தோஷம் கொள்ளக்கூடியவர், களிப்பு எய்தக்கூடியவர் ஸ்ரீமன் நாராயணன். இந்த நிலையில சுவாமியை வந்து வணங்குகிறவர்கள் என்ன வரம் கேட்டாலும் வாரி வழங்குவார். இந்த அப்படி கேட்ட வரத்தை வாங்கிக்கொள், எல்லா சௌகரியங்களையும் எல்லா சகல சௌபாக்கியங்களையும் வீடு மனை குழந்தை பாக்கியம் எல்லாம் கேட்கலாம் சுவாமி கிட்ட. வரத ஹஸ்தரா லட்சுமி நரசிம்மரா சுவாமி அமர்ந்திருக்கிற நிலை இது இறுதி நிலை. பக்த பிரகலாதனுக்கு பட்டம் சூட்டி பக்த சிரேஷ்டனா அறிவிச்சது. உலகத்துல இருக்கக்கூடிய கோடான கோடி பக்தர்களுக்கும் இவன் தான் தலையாயவன். இவனுடைய பக்திக்கு நிகரா இந்த பூமண்டலத்துல இதுவரையிலும் யாருமே ஜனித்ததில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பக்த சிரேஷ்டன் பக்த பிரகலாதன். அவனுக்கு பட்டம் சூட்டி உனக்கும் உன்னுடைய வம்சாவளியினருக்கும் தொடர்ந்து ஆதரவாக இருப்பேன்னு உறுதி கொடுத்த நிலை இது லட்சுமி நரசிம்மர். அப்ப இந்த நிலையில இந்தாயன எது வேண்டினும் தந்தாலும் உல்லாசம். இந்த நிலையில இருக்கக்கூடிய இந்த சுவாமி எப்போதும் என் பக்கம் துணை லட்சுமி நரசிம்மம் அப்படின்னு இந்த பதிகத்தை முடிக்கிறாங்க. பக்தனுக்கு இறங்கி எந்த கோலத்தையும் எடுக்கக்கூடிய அளவுக்கு கருணாமூர்த்தியாக விளங்கக்கூடிய, கருணாநிதியாக விளங்கக்கூடிய சுவாமி ஸ்ரீமன் நாராயணன் எனக்கு துணை இருக்கும்போது எனக்கு என்ன கவலை அப்படின்னு முடிக்கிறாங்க. என்னுடைய காரியங்கள், என்னுடைய எண்ணம், சொல், செயல் அனைத்திலும் சுவாமி நிறைந்திருக்கும் போது பக்தனுடைய இன்னல்களை களைவதற்கு எந்த சூழ்நிலையிலையும் அவதாரம் புரியக்கூடிய அவதார புகழவனாக விளங்கக்கூடிய திருமால், பெருமாள், நெடுமால், மகாவிஷ்ணு, ஸ்ரீமன் நாராயணன் எப்போதும் என் பக்கம் துணை, என்னைக்கும் எனக்கு துணை இருக்கிறாரு, அது ஒன்றே போதும், என்னுடைய காரியம் சித்தியாகும் அப்படிங்கிற அந்த மன தைரியத்தை தனக்கு மட்டுமல்ல மகாவிஷ்ணுவை வணங்குகிற அனைத்து தொண்டர்களுக்கும் அடியார்களுக்கும் அந்த நம்பிக்கையை ஊட்டி கவி சக்கரவர்த்தி இந்த ஸ்ரீ நரசிங்க சுவாமி திருப்பதிகத்தை நிறைவு செய்திருக்கிறார் என்று சொல்லி இனி அடுத்த பதிவிலே இந்த 10 பாடலையும் மனப்பாடம் செய்வதற்கு ஏதுவாக ஒரே பதிவிலே அதை பாடி காட்டி நிறைவு செய்யலாம். தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.